முழுசா இருட்டாயிடுச்சு. குளிர்காலம், அது மட்டும் இல்ல, மெதுவா பனி பொழிஞ்சுக்கிட்டே இருந்தது. மாமியார் சாரதா முழுசா போர்வையால போத்திக்கிட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வீதிய பாத்துக்கிட்டு, என் ஞாபக மறதியால இன்னைக்கு சமைக்கிறதுக்கு விறக வெட்டி வீட்டுக்குள்ள வைக்கல, அது இந்த பனிக்கு நனைஞ்சு போயி பச்சையா ஆயிடும். தப்பு பண்ணிட்டேன். இப்ப என் மருமக Anamika காஞ்ச மரத்த எங்க தேடுறாளோ என்ன பண்றாளோ அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்போ அவங்களோட மருமக Anamika பனியிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள எந்த ஒரு போர்வையும் போத்திக்காம பனிக்கு கொஞ்சம் கூட அசராம சரோஜா வீட்டுக்கு போனா. அதுக்குள்ள சரோஜா வீட்ல வெளியில லைட் ஆஃப் பண்ணிட்டு போர்வைய போத்திக்கிட்டு தூங்கிட்டாங்க. Anamika கதவை சத்தமா தட்டுனா. கொஞ்ச நேரம் கழிச்சு சரோஜா வெளிய வந்து கதவை திறந்தா. அந்த குளிர்ல, என்ன Anamika இந்த டைம்ல வந்திருக்க? எனக்கு காஞ்ச விறகு கொஞ்சம் வேணும் சரோஜா. நாளைக்கு எப்படியும் விறகு எடுக்க போவல்ல, அப்ப உனக்கு திருப்பி தரேன். என்ன பேசிக்கிட்டு இருக்க Anamika? அதாண்டி, எனக்கு காஞ்ச விறகு வேணும், கொஞ்சம் கட்டு கடனா தான் சொல்றேன், நாளைக்கே திருப்பி தந்துடுவேன்றேன். இங்க பாரு Anamika, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ பூண்டு, கத்திரிக்காய், காய்கறி எதை வேணா கேளு தரேன். ஆனா காஞ்ச விறக மட்டும் கேக்காத, நான் அதை தரமாட்டேன். அதை நம்பிதான் என்னோட அடுப்படியே இருக்கு. எனக்கு இந்த அரிசி, பருப்பு, உளுந்து எதுவும் வேண்டாம். எனக்கு தேவை விறகு. நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியா? காஞ்ச விறகெல்லாம் என் அத்தையோட கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க கண்டிப்பா தரமாட்டாங்க. நீ இங்க இருந்து போய் வேற இடத்துல முயற்சி பண்ணு. இன்னொரு தடவை கதவை இப்படி தட்டாத, ஏற்கனவே குளிருக்கு பயந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிக்கிட்டா சரோஜா. அங்கிருந்த Anamika விக்ரமனை விடாத வேதாள மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தா. தன்னை அன்பா அக்கான்னு கூப்பிடுற சுதாகரோட வீட்டுக்கு வந்தா. கதவு மூடி இருந்தது. அப்போ சுதாகர் காஞ்ச விறகுகளை பொண்டாட்டி காலடியில போட்டு அது எத்தனை இருக்குன்னு கணக்கு எண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
பத்மா, இந்த விறகு இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வரும்.
ஆமாங்க, நாளைக்கு எப்படியும் நீங்க போய் இன்னும் கொஞ்சம் விறக கொண்டு வரணும். பொழியிற பனிய பாக்குறீங்கல்ல, குளிரும் அதிகமா இருக்கு. சமையலுக்கு குளிர் காய, தண்ணி காய வைக்கலாம் நிறைய விறகு வேணும்.
சரி பத்மா, நாளைக்கு போய் இன்னும் கொஞ்சம் விறகு எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika கதவை தட்டுனா. சுதாகர் வந்து கதவை திறந்தான். எதிர்ல Anamika நின்னுட்டு இருந்தா.
என்னாச்சுக்கா, இந்த குளிர்ல வந்திருக்க? வீட்டுக்குள்ள வாக்கா.
இப்ப வீட்டுக்குள்ள வரலாம் நேரம் இல்லடா. அத்தை ஞாபக மறதியில விறகு எடுத்து உள்ள வைக்க மறந்துட்டாங்க. எல்லா விறகும் நனைஞ்சு போயிடுச்சு. அதனாலதான் காஞ்ச விறகுக்காக வெளிய வந்திருக்கேன்.
ஐயோ அக்கா, காஞ்ச விறகுக்கு நீ இவ்ளோ தூரம் வரணுமா? ஃபோன் பண்ணா நானே கொண்டு வந்திருப்பேன். அதுவும் இந்த குளிர்ல ஒரு போர்வை கூட போத்தாம வந்திருக்க.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல விறகு கொண்டு வந்து குடு சுதாகர். இன்னும் சமைக்க கூட இல்ல. பசங்க பெரியவங்க எல்லாரும் பசியும் பட்டினியுமா இருக்காங்க.
சரிங்கக்கா, நான் இப்பவே போய் கட்டை கொண்டு வரேன்.
அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட பத்மா எழுந்து வந்திருந்தா. தப்பா நினைச்சுக்காத Anamika, வீட்ல காஞ்ச விறகு கொஞ்சம் தான் இருக்கு. அது இன்னைக்கு ராத்திரியோட முடிஞ்சிரும். தயவு செஞ்சு இன்னைக்கு போறீங்களா? நாளையில இருந்து குளிர் அதிகமா இருக்கும்னு நியூஸ்ல சொன்னாங்க. குளிர் அதிகமா இருக்கும்னா பனியும் அதிகமா பொழியும்ல, எல்லா விறகும் நனைஞ்சு போயிருக்கும் அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கும்போது Anamika நடுவுலயே வந்து பேசுனா. சரி பத்மா, முன்னெச்சரிக்கையா இருக்க நல்லா இருக்கு. அது எனக்கு இல்லாததுனால தான் இன்னைக்கு வீடு வீடா போய் விறகு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல ஒன்ன சொல்லி என்ன தப்பு இருக்கு? நல்லா புரிஞ்சுகிட்டியா Anamika? அதுவே போதும். என்னங்க, நீங்க மறந்துடாம நாளைக்கே போய் கொட்டகையில இருக்கிற விறகு எடுத்துட்டு வந்துருங்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா. சரி நீ போ, நான் அக்காவை வழி அனுப்பிட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் பத்மா போயிட்டா.
அக்கா, பத்மா சொன்னதை கேட்டியா? காஞ்ச விறகை இந்த நேரத்துல யார்கிட்ட போய் கேப்ப? அவ சொன்ன மாதிரி கொட்டகை கிட்ட போக்கா. அங்க இருக்க விறக வாங்கி வச்சுக்கோக்கா, நிறைய நாள் வரும்.
சரி சுதாகர், நீ உள்ள போ. பத்மா மறுபடியும் கோச்சுக்க போறா.
அக்கா ஜாக்கிரத, ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை கிட்ட ஆள் நடமாட்டம் இருக்குன்னு புகார் வந்திருக்கு, தெரியும்ல? ஜாக்கிரதையா போக்கா.
தெரியும் தம்பி, அப்படி சுத்துறது பேயா இருந்தாலும் பேய் வேஷம் போட்ட மனுஷங்களா இருந்தாலும் சரி, பயப்பட மாட்டேன். இப்ப எனக்கு விறகு வேணும். எல்லாரோட பசியையும் போக்கி ஆகணும். அதுக்காக நான் எவ்ளோ தூரம் வேணா எதை வேணா தாண்டி போவேன்பா. விறக கொண்டு வந்து சமைச்சு சாப்பாடு போடணும் அப்படின்னு Anamika தைரியமா சொல்லிட்டு சுதாகர் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டா. சாரதா வீட்ல உட்காந்துக்கிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பசியா இருக்க குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா கூட கையில காசு இல்லாம போச்சு. அத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. Anamika கொஞ்சம் கூட கவலைப்படாம அந்த குளிர்லயே தைரியமா கையில ஒரு கொல்லிக்கட்டைய எடுத்துக்கிட்டு நடந்து ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை போனா. ஃபுல் இருட்டு. பழக்கப்பட்ட பாதங்கிறதுனால Anamika வேக வேகமா நடந்து போனா. இப்படி ஊரை தாண்டி ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை பக்கத்துல வரும்போது ஒரு மரத்தடியில சாமியார் உட்கார்ந்திருந்தாரு. அந்த சாமியார Anamika பார்த்தா.
வாம்மா Anamika, உன் குடும்பத்தோட பசிய போக்குறதுக்கு நீ அல்லாடிக்கிட்டு இருக்க.
ஆமா சுவாமி, நீங்க தானா ராத்திரி வேளையில இந்த இடத்துல திரிஞ்சுகிட்டு இருக்கறது? ஏதேதோ சத்தம் எழுப்பி ஊர் மக்களை பயமுறுத்துறீங்களா?
நான் ஒன்னும் பயமுறுத்தவில்லை அம்மா. ஓம் நமக் சிவாய என மந்திரத்தை ஓதிக்கிறேன். அது மக்களுக்கு ஏதோ போல் கேட்கிறது. நான் என்ன செய்வது?
அந்த மந்திரத்தை ஏதோ ஊருக்குள்ள இருக்க மரத்தடியிலயோ இல்ல ஒரு இடத்துலயோ உட்கார்ந்து சொல்ல வேண்டியது தானே? இப்படி ராத்திரி வேளையில மரத்தடியில உட்காந்துட்டு ஏன்?
நான் இந்த மரத்தை ராத்திரி வேளையில் இந்த இடத்தில் நட்டு வைத்தேன்.
ஆ, நட்டு வச்சிங்க.
இவ்ளோ பெருசாச்சு. நான் நட்டு வைத்த மரம் எனக்கு அன்னையானது. அந்த மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தால் அன்னை மடியில் அமர்ந்திருக்கும் அனுபவம் கிடைக்கிறது. இந்த மரம்தான் எனது அன்னை. பகலில் வந்தால் திருடன் என நினைக்க வாய்ப்புள்ளது. திட்டுகிறார்கள் அம்மா. அதனால்தான் இரவில் இப்படி வந்து இந்த மரத்தடியில் அமர்ந்து தியானிக்கிறேன்.
சரிங்க சுவாமி, உங்க தியானத்தை நீங்க பாருங்க, என் வேலைய நான் பாக்குறேன்.
எனக்கு அனைத்தும் தெரியும் அம்மா. காய்ந்த விறகிற்காக கிணற்று அருகிற்கு செல்கிறாய்.
ஆமா சுவாமி.
இதற்கு முன்பாக இங்கே பயங்கரமான காற்று வீசியது. அந்த மரத்திற்கு அந்த கொட்டகை விழுந்து விட்டது. அதிலிருந்த விறகுகளும் பனியில் நனைந்து விட்டது.
அப்படின்னு மகரிஷி சொன்னதும் அனாமிகாக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப என்ன பண்றது? வீட்ல என்னோட குழந்தைங்களும் அத்தை மாமா பசியோட இருப்பாங்க. அவங்க பசிய போக்குறதுக்கு சமைக்கணுமே. அதுக்கு எனக்கு விறகுகள் வேண்டுமே சுவாமி. காஞ்ச விறகை இப்ப நான் எங்க தேடுவேன்? என் குடும்பத்து பசிய நான் எப்படி போக்க போறேன்? எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு Anamika அழும்போது மகரிஷி ஒரு மாய அடுப்ப வரவழைச்சாரு. அத Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika ஆச்சரியமா அந்த அடுப்ப பார்த்தா.
எடுத்துக்கோ அம்மா, இந்த மாய அடுப்பை வீட்டுக்கு கொண்டு போ. இந்த மாய அடுப்பில் சமைத்து உன் குழந்தைகள், மாமனார் மாமியாரின் பசியை போக்கு. போ, வீட்டிற்கு போ.
அப்படின்னு மகரிஷி சொன்னதும் Anamika சந்தோஷப்பட்டான். மாய அடுப்பை எடுத்துக்கிட்டு, சுவாமி, நான் மனசார உங்களுக்கு என்னோட நன்றிய தெரிவிச்சுக்கிறேன். ஆபத்துல இருந்த எனக்கு இவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
இதோ பாரம்மா, சமையல் செய்வதில் சிக்கல் இருந்தால் இந்த மாய அடுப்பிடம் உனக்கு தேவையான உணவுப் பொருட்களை கேட்கலாம். அது உனக்கு வழங்கும். ருசியான உணவு உனக்கு கிடைக்கும் அம்மா.
சரிங்க சுவாமி அப்படின்னு Anamika அந்த சாமியாருக்கு நன்றி சொல்லிட்டு மாய அடுப்ப எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. வீட்ல இருந்த சாரதா டென்ஷனா இருந்தாங்க. தம்பி ரமேஷா, Anamika காஞ்ச விறகை எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லி வெளிய போனா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் அவள ஆள காணோம். கொஞ்சம் ரெண்டு பேரும் போய் பாத்துட்டு வரீங்களா? குழந்தைங்க வேற பசியில இருக்காங்க. அவ எவ்ளோ தூரம் போனாலோ என்னவோ.
இந்த பனில Anamika எங்கம்மா போனா?
விறகுக்காக போனான்னு சொல்றேன்லடா, போங்க போய் பாத்துட்டு வாங்க.
இது எல்லாமே உன்னால தான் நடந்தது சாரதா. மருமக சொல்லும் போதே விறகு எடுத்து உள்ள வச்சிருந்தா இப்ப இந்த நிலைமையே வந்திருக்காது இல்லையா?
ஆமா, ஆனா நான் வேணும்னே பண்ணலையே, என் ஞாபக மறதியால தானே நடந்தது. இப்ப என்ன சொல்லி என்ன லாபம்? முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க போங்க. பாட்டிமா, ரொம்ப பசிக்குது, அம்மா எப்ப வருவாங்க?
ஆமா பாட்டிமா, எனக்கு கூட ரொம்ப ரொம்ப பசி எடுக்குது. எப்ப சமைச்சு எனக்கு எப்ப தர போறீங்க? வந்துருவாங்கடா கண்ணா, அம்மா வந்துருவா, வந்து சமைச்சு தருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே Anamika மாய அடுப்ப எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அத்த, மாமா, பசங்களா எல்லாரும் அப்படி உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷத்துல சாப்பாடு செஞ்சு கொண்டு வரேன். யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் கொண்டு வரேன். என்னது, யாருக்கு என்ன வேணுமா? என்ன ஹோட்டலா நடத்துற? விறக காணா அடுப்ப மட்டும் கொண்டு வந்திருக்க. எந்த இடத்துக்கு போன? இப்ப வந்து சமையல் செஞ்சு தரேன், அதுவும் விதவிதமா செஞ்சு தரேங்கிறிய. நான் செய்யறேன் அத்த அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தேவையானதை சொன்னாங்க. Anamika உடனடியா மாய அடுப்பு எடுத்துட்டு போய் தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் சொன்னா. மாய அடுப்புல இருந்து அவ கேட்ட எல்லா உணவும் வந்தது. அத Anamika எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் பரிமாறி சந்தோஷமா சாப்பிட்டா. மத்தவங்களும் ரொம்ப சந்தோஷமா அவ்ளோ நல்ல ருசியான சாப்பாட சாப்பிட்டாங்க. என்ன மருமகளே இது, இவ்ளோ ருசியான சாப்பாட இவ்ளோ சீக்கிரமா நீ எப்படிமா செஞ்ச? விறகுதான் ஏற்கனவே நனைஞ்சு போச்சே. நம்ம ஊர்ல உள்ள எல்லாரையும் கேட்டேன் அத்த, யாருமே எனக்கு உதவி செய்யவே இல்ல. அதனால நான் ரொம்ப அழுதேன். அந்த நேரத்துல ஒரு சாமியார் வந்தாரு, மாய அடுப்பு கொடுத்தாரு. இப்ப அந்த மாய அடுப்பு மூலமா தான் இவ்ளோ வெரைட்டியான சாப்பாட சாப்பிடுறோம். நம்ம இப்ப இவ்ளோ நல்ல சாப்பாடு சாப்பிடுறதுக்கும் பசங்களோட பசி போறதுக்கு கூட அந்த மகரிஷி தான் காரணம் அத்த. அவருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு Anamika நடந்தத சொன்னா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா Anamika அந்த மாய அடுப்பு கிட்ட தனக்கு தேவையான சாப்பாட கேட்டு தன்னோட குடும்பத்தோட பசிய போக்கிக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு தடவையும் அந்த மகரிஷிக்கு குடும்பமே சேர்ந்து நன்றி சொல்லும். அது மட்டும் இல்ல, இல்லாதவங்களுக்கு, பசின்னு சொல்றவங்களுக்கு கணக்கே இல்லாம சாப்பாடு போட்டாங்க. இது எல்லாமே அந்த மாய அடுப்பு மூலமா தான். அன்னதானம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பை பாய். லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வெளியில வந்த Anamika அதிர்ல பையை எடுத்துக்கிட்டு மாமியார் சாரதா நின்னுட்டு இருந்தாங்க. அத்த, நீங்க இன்னும் கிளம்பலையா? நான் இல்ல Anamika, நீ போனாதான் பசங்க சந்தோஷப்படுவாங்க. எப்ப பார்த்தாலும் ஹாஸ்டல்ல இருக்க பேரன் ஹரிஷையும் பேத்தி பவ்யாவையும் நானே போய் பார்த்துட்டு வர வேண்டியதா இருக்கு. இந்த தடவை நீ போய் பார்த்துட்டு வா போ. ஐயோ அத்த, ஹாஸ்டலுக்கு போய் குழந்தைங்கள பார்த்துட்டு வர்ற அளவுக்கு எனக்கு ஏது டைம் சொல்லுங்க? அது இல்லடிமா, நான் போம்போதெல்லாம் குழந்தைங்க பாட்டியம்மா எப்ப பார்த்தாலும் நீங்களே வரீங்களே, அம்மா வரலையான்னு எங்களுக்கு அம்மாவை பார்க்கணும்னு சொல்றாங்க. குழந்தைங்க அப்படி கேக்கும்போது பாவமா இருக்கு.
எனக்கு மட்டும் என் குழந்தைங்கள பாக்கணுங்கிற ஆசையும் அன்பும் இருக்காதா அத்த? சொல்லுங்க. ஆனா நிலைமை இப்போ இங்க வீட்டுக்கிட்ட இல்லனா நம்ம கேரட் கடை கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அதான். அது இல்ல மருமகளே. அத்த, பேசிக்கிட்டு இங்கேயே நின்னுட்டு இருந்தா அங்க நான் பஸ்ஸ மிஸ் பண்ணிடுவேன். கேரட் வியாபாரமும் அடி வாங்கிடும். முதல்ல நீங்க இங்க இருந்து போங்க, அப்புறம் பேசலாம். குழந்தைங்க ரெண்டு பேரும் உனக்காக அன்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு? ஐயோ அத்த, அன்புக்காக இப்போதைக்கு நான் போனேன்னா அவங்க எதிர்காலத்த காப்பாத்த முடியாது. முதல்ல போங்க அத்த, போயிட்டு அவங்கள இங்க கூட்டிட்டு வாங்க. ரெண்டு நாள் குழந்தைங்க வீட்ல இருக்கட்டும். அந்த ரெண்டு நாளும் நீ அவங்களோடவே இருக்கணும்மா. சரிங்க அத்த, போங்க, போய் குழந்தைங்கள கூட்டிட்டு வாங்க. ஹாஸ்டலுக்கு போக நேரமாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. சாரதா பஸ் ஸ்டாண்டுக்கு போனாங்க. Anamika மார்க்கெட்ல உள்ள தன்னோட கேரட் ஷாப்ப ஓபன் பண்ணி வச்சா. கேரட் வாங்க வர்றவங்களுக்கு கேரட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கிட்டு இருந்தா. சாரதா பஸ்ல உட்காந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அப்பா புள்ள ரெண்டு பேரும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத கதைகளை பேசிட்டு இருந்தாங்க. சாரதா கவர்மெண்ட் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு போனாங்க. ஹாஸ்டல்ல இருந்து ஹரிஷ் வெளிய வந்தான். நல்லா இருக்கியாடா கண்ணா? மறுபடியும் நீங்க தான் வந்தீங்களா பாட்டி? அம்மா எங்க பாட்டி? அம்மா வரலடா கண்ணா, உங்களை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர சொன்னா அப்படின்னு சொன்ன உடனேயே ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படின்னா உள்ள வாங்க பாட்டியம்மா, வார்டன் கிட்ட பேசி பர்மிஷன் வாங்குங்க. சரிடா பேராண்டி, வா அப்படின்னு சாரதா உள்ள போனாங்க. Anamika கேரட்டை வித்துக்கிட்டு இருந்தா. இன்னும் ஒரு பத்து கிலோ கேரட் மிஞ்சி இருக்கு, அதையும் வித்துட்டேன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போலாம், குழந்தைங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா. சாரதா ஹரிஷோட ஹாஸ்டல்ல இருந்து அவனை கூட்டிட்டு வந்தாங்க. பாட்டியம்மா, இப்ப நாம பவ்யாவோட ஹாஸ்டலுக்கு தானே போய்கிட்டு இருக்கோம். ஆமாண்டா கண்ணா, அவ உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பவ்யாவோட ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. பவ்யா வெளியில வந்து தன்னோட அண்ணனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அண்ணா வந்துட்டியா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அழாதடி பவ்யா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறோம். மம்மி நம்மள கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காங்க, பாட்டி சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க பாட்டியம்மா. ஆமாண்டிமா, உங்க அம்மா உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னா. அப்படின்னா உடனே போகலாம். நீங்க வந்து. புரிஞ்சுதுடாமா, நீங்க இங்கே இருங்க, நான் உள்ள போயே வார்டன் கிட்ட பேசிட்டு வரேன். சரிங்க பாட்டி அப்படின்னு சொன்னதும் சாரதா பவ்யா ரெண்டு பேரும் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளார போனாங்க. ஹரிஷ் வெளியவே நின்னான். நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. வீட்ல Anamika மீந்து போன கேரட்டை எல்லாம் கொண்டு வந்தா. ஏழை மருமக வீட்டுக்கு மாமியார் சாரதா ஹாஸ்டல்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளே, குழந்தைங்கள கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு. அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்த. இவ்ளோ நேரம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன ஏதாவது பண்ண சொல்றிய? நான் மீந்து போன கேரட்டை எல்லாம் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அத்த. எப்ப பார்த்தாலும் வாங்கறது விக்கிறது இது ரெண்ட தவிர வேற எதுவும் உனக்கு தெரியாதா? குழந்தைங்க ரெண்டு மாசம் கழிச்சு வராங்க, அவங்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்கிற யோசனை ஆவலு கொஞ்சமாவது உன்கிட்ட இருக்கா? குழந்தைங்கள பாத்துக்க தான் நீங்க இருக்கீங்கல்ல அத்த. குழந்தைங்கள பாத்துக்கிற பொறுப்பு உங்களுது, வீட்டை பாத்துக்கிற பொறுப்பு என்னோடது. ஆனா மம்மி, தினமும் அந்த ஹாஸ்டல்ல போடுற ருசியே இல்லாத டிஃபனு, சாப்பாடு, டின்னரு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட வேண்டியதா இருக்கு. உங்ககிட்ட நாங்க வந்துட்டோம்ல, இந்த ஒரு நாளாச்சும் நீங்க எங்களுக்காக ஸ்வீட்டா ஏதாவது செஞ்சு தரலாம்ல? ஆமா மம்மி, எங்களுக்காக ஏதாவது செஞ்சு தாங்க. நாங்க இங்கேயே உங்க கூடவே இருந்து தினந்தோறும் இத செய்யுங்க மம்மி, அதை செய்யுங்க மம்மி அப்படின்னு கேக்குறதே இல்லல்ல. ஏதோ இப்படி வரும்போது நாங்க உங்ககிட்ட கேக்குறோம். இப்ப கூட நீங்க எதுவும் செஞ்சு தரலன்னா எப்படி மம்மி? அப்ப எங்களுக்கு வீட்டுக்கே வர புடிக்கல. உண்மைய சொல்லவாம்மா, நான் கூட அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாவே இல்ல. குழந்தைங்களுக்கு அது எப்படி புடிச்சிருக்கும்? புடிக்கலனா கூட எங்க அம்மா எங்களுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த குழந்தைங்க சாப்பிடுது அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika வுக்கு குழந்தைங்க மேல இரக்கம் வந்தது. சிரிச்சுக்கிட்டே சொன்னா, சரி பசங்களா, உங்களுக்காக இந்த வேளைக்கு சுட சுட கமகமன்னு ஏதாவது செய்யறேன். என்ன வேணும்னு சொல்லுங்க, புடிச்சத கேளுங்க, நான் செஞ்சு தரேன். உங்க இஷ்டம், என்ன வேணா சொல்லுங்க. சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாவா மம்மி, நாங்க கேக்கறத செஞ்சு தருவீங்களா? ஆமாண்டா கண்ணா, கேக்கறத செஞ்சு தரேன். சொல்லுங்க, என்ன செய்ய சொல்றீங்க? என்னால இப்ப கூட நம்ப முடியல, எங்க அம்மா எங்களோட இப்படி பேசி எவ்ளோ நாள் ஆச்சு தெரியுமா பாட்டிமா? உங்க அம்மா நீங்க ஹாஸ்டலுக்கு போற வரைக்கும் இப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவாம்மா. சீக்கிரம் சொல்லுங்க, இருட்டு ஆக ஆக பனி அதிகமா பொழியும். ஏற்கனவே குளிர்காலம், ஏதாவது பொருள் வாங்கணும்னா சீக்கிரமா கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும். உங்க அம்மாவ பனில போக நான் விட மாட்டேன். பாட்டியம்மா, யோசிச்சு பார்த்தா என்னென்னமோ சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா இப்போதைக்கு யோசிச்சா எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. பேத்தி, நீ சொல்லுடி, உனக்கு என்ன சாப்பிடணும்? என்னால கூட எதுவும் சொல்ல முடியல பாட்டி. மருமகளே, குழந்தைங்க வந்த சந்தோஷத்துல நீ தான் ஏதாவது ஒண்ணு யோசிச்சு செய்யணும். நாங்க சாப்பிடுறோம், என்ன சொல்ற பசங்களா? ஆமா பாட்டிமா. மம்மி, பாட்டியம்மா சொன்ன மாதிரி எங்களுக்காக ஏதாவது செஞ்சு தாங்க. நாங்க இங்க ரெண்டு நாள் இருக்க போறோம்ல, அப்ப நாங்க யோசிச்சு சொல்றோம். சரி பசங்களா அப்படின்னு குழந்தைங்களுக்காக என்ன செஞ்சு தரலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்பதான் அவளுக்கு கேரட் ஹல்வா ஞாபகம் வந்தது. ஸ்வீட்டா அதை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சா. உடனே சந்தோஷப்பட்டு, அத்த, குழந்தைங்களா, நம்ம எல்லாருக்காகவும் கேரட் ஹல்வா செய்யறேன், ஓகேவா? வாவ் மம்மி, கேரட் ஹல்வாவா? செய்யுங்க செய்யுங்க மம்மி, நீங்க என்ன செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். சரி பசங்களா, நீங்க பாட்டியோட பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் கேரட் ஹல்வாவை செஞ்சு சூடா கொண்டு வரேன். அங்க இங்க உட்காந்துக்கிட்டு எதுக்குமா பேசிக்கிட்டு? குழந்தைங்க கேரட்டை கழுவி தரட்டும், அத நான் தொடச்சி நல்லா துருவி கொண்டு வந்து தரேன். நீ அடுப்புல உட்காந்து சுட சுட கேரட் ஹல்வாவை செஞ்சு குடு. அப்போ எங்களுக்கும் குளிர் தெரியாது இல்லையா? ஆமாண்டிம்மா பேத்தி. இப்படி வீட்ல எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே கேரட் ஹல்வாவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருட்டிடுச்சு. குளிர்காலங்கிறதால பனி பொழிஞ்சுக்கிட்டே இருந்தது. ரமேஷும் பிரசாதும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே வந்தாங்க.
டே ரமேஷா, இப்ப நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னிக்கு நாம எந்த வேலைக்கு போனோம்னு கேப்பாங்க. என்ன பதில் சொல்றது? தினம் சொல்ற பதில் தான்ப்பா. வேலைக்காக கூலிங்க நிக்கிற இடத்துல நின்னோம். யாரும் நம்மள வேலைக்கு கூட்டிக்கிட்டு போகல. எங்க மேல தப்பு இல்லையேன்னு வாக்குவாதம் பண்ணணும். வாங்க, வீடு கூட பக்கத்துல வந்துருச்சு.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்ல குழந்தைங்க இருந்தாங்க. பசங்க ரமேஷையும் பிரசாதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தாத்தா
வாடா பேராண்டி, எத்தன நாளாச்சு உங்கள பாத்து.
அப்பா
அம்மா, பவ்யா
அப்படின்னு குழந்தைய அன்பா தூக்கிக்கிட்டான். பவ்யா ரொம்ப சந்தோஷப்பட்டா. குழந்தைங்க முன்னாடி எதுவும் கேட்க வேண்டான்னு மாமியாரும் மருமகளும் மௌனமா இருந்தாங்க.
Anamika, குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சத செஞ்சு கொடுன்னு சொல்லிருக்கேன்ல, எதுவும் செய்யலையா?
குழந்தைங்க எப்பவோ வந்துட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கேரட் ஹல்வாவை செய்யறேன். இவ்ளோ நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நீங்க வந்துட்டீங்கல்ல, சீக்கிரமா வாங்க. குழந்தைங்க உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. வந்து பதில சொல்லுங்க.
கேளுங்க குழந்தைங்களா, என்கிட்ட என்ன கேட்கணும்னு இருக்கீங்க?
அப்பா, நாங்க ஹாஸ்டலுக்கு போனதுல இருந்து நீங்களும் வரல, அம்மாவும் வரல, தாத்தா கூட வரவே இல்ல. எப்ப பார்த்தாலும் பாட்டியம்மா தான் வராங்க. எதுக்காகப்பா? அப்படின்னு பொண்ணு கேட்ட கேள்விக்கு ரமேஷ் கிட்ட எந்த பதிலும் இல்ல. என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான். சொல்லுங்கப்பா, தங்கச்சி கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் பாட்டியம்மா தான் வராங்க, நீங்க எதுக்காக வரல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல Anamika எல்லாருக்கும் கேரட் ஹல்வா செஞ்சு கொண்டு வந்தா. குழந்தைங்க கேரட் ஹல்வாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க பசங்களா, நாங்க வரலன்னா அதுக்கு காரணம் நாங்க இங்க கஷ்டப்படுறோம். நாளைக்கு நீங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்ல, அதுக்கு பணம் வேணும் இல்லையா? அதான். சரி, அதை விட்டுட்டு வாங்க, கேரட் ஹல்வா சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாரும் வந்து உட்கார்ந்து ஒன்னா கேரட் ஹல்வாவை சாப்பிட்டாங்க.
இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.